Hi everybody, superstar Rajinikanth அவர்கள் அப்போலோ மருத்துவமனையிலிருந்து நாளை டிஸ்சார்ஜ் ஆகிறார். சிகிச்சை முடிந்து நலமாக இருப்பதாக தகவல். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது முடியும் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நன்றி. நிறைய சேனல்ல நிறைய பல விதமா சொல்லிட்டு இருந்தாங்க, அவருக்கு நுரையீரல் அந்த இது ஹார்ட் அட்டாக்கு இப்படி அது இது அப்படின்னு சொன்னாங்க அடி வயிற்றுல. ஆனா உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நேற்று அவருக்கு அதாவது சிறுநீரகம் போற இடத்துல கொஞ்சம் வலி இருந்திருக்கு, வீக்கம் இருந்திருக்கு. அதனால தலைவர் ஒரு சின்ன செக்அப் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க. அந்த நிலையில தான் இப்போ எல்லா ஊடகங்களும் அது இது அப்படின்னு கொளுத்தி போட்டாச்சு. ஆனா இப்போ தலைவர் ரொம்ப நலமாகவும் ஒரு சின்ன ஒரு நுண்ணிய சிகிச்சை அது சக்சஸா முடிஞ்சிருச்சு. தலைவர் இப்போ அவங்க குடும்பத்தாருடன் பேசியிருக்காரு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. நாளைக்கும் டிஸ்சார்ஜ் பண்ண போறாங்க அப்படின்ற தகவலும் வந்திருக்கு. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எப்போதுமே எல்லா மக்களின் அன்பும் ஆதரவும் பெற்றார். இப்போ தலைவரின் சொந்தங்கள் மட்டும் இல்ல, மக்கள் எல்லாருமே இப்போ ஆண்டவனிடம் முறையிட்டு மீண்டும் அவர் எந்த ஒரு நோய் நொடி இல்லாம அவரு நலமாக இருக்கணும் அப்படின்னு வேண்டுதல் வச்சாங்க. இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னாக்கா நாளைக்கு டிஸ்சார்ஜ் ஆகிறார் அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இதை நினைக்கிற பாருங்க. தலைவருக்கு என்ன சிகிச்சை பண்ணியிருக்காங்க அப்படின்னு இங்க குறிப்பிட்டிருக்காங்க. ஆஞ்சியோ சிகிச்சை அப்படின்னு சொல்றாங்க. அந்த சிகிச்சை முடிஞ்ச பிறகு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஐசியூல இருந்து, அதாவது மேல் மாடியில இருந்து இப்போ கீழே அவரை கொண்டு வந்திருக்காங்க ஜெனரல் வார்டுக்கு.
இப்போ
இப்போ பூர்ண குணமா இருக்காரு. நாளைக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வீடு திரும்புகிறார், அதாவது டிஸ்சார்ஜ் பண்றாங்க அப்படின்ற தகவலை இப்போ பதிவிட்டிருக்காங்க. இதை இணைச்சிருக்க நீங்க பார்த்துட்டு இருக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு என்ன தம்பா ஆச்சு? அவருக்கு முதல்ல பாத்தீங்கன்னா கிட்னி டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருந்தாங்க இல்லைங்களா? அதனால இப்போ அந்த ஒரு சின்ன பிரச்சனை தான். அந்த சிறுநீரகத்துல ஏதோ ஒரு வீக்கம், ஒரு வலி, அந்த அது ஏற்படவும் தான் இன்னைக்கு காலையில ஆறு மணிக்கு அவங்க போய் ஒரு சின்ன செக்அப் பண்ணிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. அப்போ வந்ததுல ஒரு நுண்ணிய ஒரு சிகிச்சை அது வெற்றிகரமா முடிஞ்சிருக்கு. வேற ஒன்றும் இல்லை. இதை பல ஊடகங்கள் பலவிதமா அவங்க பரப்பிட்டாங்க. ஒருத்தவங்க நுரையீரல்ன்றாங்க, ஒருத்தவங்க ஹார்ட் அட்டாக், ஒருத்தவங்க சொல்ல தேவையில்ல, வாயில வரமாட்டேது. ஏன்னா இதெல்லாம் வந்து தலைவருக்கு ஏன் வரப்போகுது? இதெல்லாம் ஏன் அப்படின்னாங்க, தலைவர் முன்னாடி வந்து கிட்னி டிரான்ஸ்ஃபர் பண்ணாரு, அதனால அது வந்திருக்கு, அவ்வளவுதான். அவர் எப்போதுமே ஹெல்த்தியா தான் இருக்காரு. இப்போ வேட்டையன் படத்துல நல்லா ஆஹா ஓஹோன்னு ஹைப் ஏறி இருக்குல்ல, என்னடா இந்த மனுஷன் எழுபத்தி நாலு வயசுலயும் இப்படி இருக்காரு ஆக்டிவா அப்படின்னு சொல்லிட்டு சில தருதங்களோட அந்த கண்ணா தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பா அந்த கண்ணாரி இப்ப கழிஞ்சிருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். எது எப்படியோ இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஆஞ்சியோ சிகிச்சை முடிச்சுட்டு ஆரோக்கியமா இருக்காரு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இதுவே ரொம்ப மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. நாளைக்கு கண்டிப்பா தலைவர் வீடுக்கு வரும்போது அந்த வீடியோவோ இல்ல போட்டோஸோ ஏதாவது உங்களுக்கு நான் பதிவிடுவேன். வெயிட் பண்ணிட்டு இருங்க.
ஒன்றும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு அடி வயிற்றுல ஒரு ஸ்டென்ட் வச்சிருக்காங்களா அப்படின்ற தகவல் இங்கே வந்திருக்கு. அது ஒரு நுண்ணிய சிகிச்சை அப்படின்னு சொல்றாங்க. வெற்றிகரமாக முடிஞ்சிருக்கு. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை நாளைக்கு நம்ம நேரடியாக பார்க்க போறோம். யாரெல்லாம் ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.